தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு குடிமையியல். 1. மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது? இப்பாட பகுதியில் அடங்கியுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போமா? மாநில அரசின் தலைவர் ஆளுநர். மாநில நிர்வாக அதிகாரங்கள் இவரிடம் இருந்தாலும் இவர் பெயரளவு நிர்வாகியே ஆவார். ஆளுநர் மத்திய அரசின் முகவராக மாநிலத்தில் செயல்படுகிறார். மாநில அரசின் எதிர்பாராத செலவின நிதி ஆளுநரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆளுநரின் அறிக்கையின்படி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 356 ஐ பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் ஆட்சியை மாநிலத்தில் அமல்படுத்த இயலும். ஆளுநராக ஒருவர் சொந்த மாநிலத்தில் நியமிக்கப்படுவது இல்லை. ஆளுநரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். ஆளுநராக ஒருவர் இந்திய குடிமகனாகவும் 35 வயது நிரம்பியிருக்கவும் வேண்டும். சட்டமன்றத்தை கூட்டவும், ஒத்தி வைக்கவும், கலைக்கவும் ஆளுநருக்கு அதிகாரம் உண்டு. முதலமைச்சர் மாநிலத்தின் தலைமை நிர்வாகி ஆவார். இவர் மாநிலத்தின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். இல்லாவிடில் 6 மாதத்திற்குள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாக வேண்டும். மாநிலத்தின் கொள்கை முடிவுகளை எடுப்பவர் முதலமைச்சரே. முதலமைச்சரின் ஆலோசனைப்படியே ஆளுநர் மாநிலத்தின் உயர் அதிகாரிகளை நியமிக்கிறார். மாநில சட்டமன்றம் ஆளுநர், மேலவை, கீழவையை கொண்டது. மேலவை 40 உறுப்பினர்களுக்கு குறைவின்றியும் சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்கிற்கு மிகாமலும் இருக்க வேண்டும். மேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். மேலவை உறுப்பினராக ஒருவர் இந்திய குடிமகனாகவும் 30 வயது நிரம்பியவராகவும் இருக்க வேண்டும். மேலவை உறுப்பினர்களுள் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுவர். மாநில சட்டமன்றம் 60 உறுப்பினர்களுக்கு குறையாமலும் 500 உறுப்பினர்களுக்கு மிகாமலும் இருக்க வேண்டும். சட்டமன்ற உறுப்பினராக MLA ஒருவர் 25 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவர் தேர்தலிலும் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலிலும் பங்கு பெறுகின்றனர். சட்டத்தை உருவாக்குதல், சட்டத்தை நடைமுறைப்படுத்துதல்.
நீதியை உறுதி செய்தல் ஆகியன சட்டமன்றத்தின் அடிப்படை பணிகளாகும். நிதி மசோதாவை சட்டமன்றத்தில் மட்டுமே கொண்டுவர இயலும். சட்டப்பேரவை அல்லது கீழவை என்பது மேலவையை விட அதிகாரம் மிக்கது. மாநிலத்திற்கு ஓர் உயர்நீதிமன்றம் விளங்கும். இரு மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்களுக்கு பொதுவாகவும் ஓர் உயர்நீதிமன்றம் விளங்கலாம். உயர்நீதிமன்ற நீதிபதியாக ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயர்நீதிமன்றங்களில் 10 ஆண்டு வழக்குரைஞராக அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். உயர்நீதிமன்ற நீதிபதி 62 வயது வரை பதவியில் இருப்பார். இனி NMMS தேர்வில் கேட்கப்பட்டுள்ள வினாக்கள் சிலவற்றை காண்போமா? மாநில அரசு பல்கலைக்கழகங்களின் வேந்தர் யார்? 1. முதல்வர். 2. கல்வியாளர். 3. நீதிபதி. 4. ஆளுநர். விடை ஆளுநர். சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். உயர்நீதிமன்ற நீதிபதியின் தகுதிகளாவன: 1. இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். 2. இந்தியாவில் ஓராண்டு காலம் நீதித்துறை அலுவலராக பணியாற்றியிருக்க வேண்டும். 3. ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயர்நீதிமன்றங்களில் வழக்குரைஞராக குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். விடை 1 மற்றும் 3. மேலும் ஒரு வினாவை அடுத்து காண்போம். தவறான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். ஆளுநரின் அதிகாரம் மற்றும் பணிகள். 1. ஆளுநர் முதலமைச்சரையும் ஏனைய அமைச்சர்களையும் நியமிக்கிறார். 2. மாநிலத்திலுள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக ஆளுநர் செயல்படுகிறார். 3. ஓர் ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை நியமனம் செய்யும் அதிகாரம் பெற்றுள்ளார். 4. மேலவைக்கு சிறப்பாக பங்காற்றும் அறிஞர்களில் 6/5 அளவிற்கு பிரதிநிதித்துவ அடிப்படையில் நியமிக்கிறார். விடை 4 மட்டும். இனி இப்பாடப்பகுதிக்கான சில முக்கிய வினாக்களை காண்போமா? இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் எண்ணிக்கை எத்தனை? 1, 25, 2, 28, 3, 27, 4, 26. விடை 28. உயர்நீதிமன்ற நியமனத்தில் பங்கு பெறாதவர் யார்? 1. ஆளுநர். 2. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. 3. முதலமைச்சர். 4. குடியரசுத் தலைவர். விடை முதலமைச்சர். மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். ஈரவை சட்டமன்றம் இல்லாத மாநிலம் எது? 1. கர்நாடகம். 2. பீகார்.
3. தெலுங்கானா. 4. கேரளா. விடை கேரளா. மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை ஏற்படுத்தும் சட்டப்பிரிவு எது? 1. 354, 2. 256, 3. 357, 4. 356. விடை 356. மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். ஒரு மாநிலத்தில் சட்டப்பேரவையில் 450 உறுப்பினர்கள் இருப்பார்களானால் அம்மாநில சட்டமேலவையில் இருக்க வேண்டிய அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 1. 225, 2. 226, 3. 150, 4. 450. விடை 150. அரசியலமைப்புச் சட்டப்படி ஒரு மாநிலத்தின் சட்டப்பேரவை உறுப்பினர்களின் அதிகபட்ச எண்ணிக்கை எவ்வளவு? 1. 234, 2. 500, 3. 545, 4. 250. விடை 500. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.